Tiruchendur கோவிலினுடைய யானை தெய்வானை முன்னாடி இருக்கும். ரொம்ப பொருத்தமான பேர்ல இந்திரன் தன்னுடைய மகளை முருகப்பெருமானுக்கு திருமணம் செய்து கொடுத்து அவர் கூடவே நிறைய செல்வங்களையும் கொடுத்து விட்டாராம். அதுல பல கோடி யானை சைன்யங்கள்லாமும் சேர்ந்திருந்துதான். அதனால இந்த தலத்தில் இருக்கக்கூடிய யானைக்கு ஒரு தனி சிறப்பு உண்டு. அதை விட இன்னொரு அழகு, ஆடி மாதத்துல நடக்கூடிய நடக்கக்கூடிய சுந்தரமூர்த்தி சுவாமிகளுடைய குரு பூஜை. அவருக்கு சிவபெருமான் இங்கிருந்து கைலாயத்துக்கு போறதுக்கு ஒரு யானையை கொடுக்கிறார். வெள்ளை யானை, ஆயிரம் தந்தங்களோடு கம்பீரமாக இருந்த யானையில ஏறித்தான் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் கடற்கரையிலிருந்து புறப்பட்டு கைலாயத்திற்கு போனாராம். அதை நினைவுபடுத்தும் விதமாக இந்த தலத்தில் நடக்கக்கூடிய சுந்தரமூர்த்தி சுவாமிகள் மற்றும் சேரமான் பெருமான் நாயனாருடைய குரு பூஜை அன்னைக்கு இந்த தெய்வானைக்கு விபூதியை குழைத்து உடல் முழுவதும் பூசி அழகான வெள்ளை யானை மாதிரி மாற்றி அலங்காரம் செய்து இவள் மேல அமர்த்தி சுந்தரமூர்த்தி சுவாமிகள் கைலாய காட்சியை நடத்தியே காட்டுவாங்க. இந்தியாவெங்கும் இருக்கக்கூடிய பல புண்ணிய தலங்கள் எல்லாம் ஏதோ ஒரு அழகான தீர்த்தக்கரையில இருக்கும். அந்த விதத்துல சீர்மிகு செந்தூர் நிகழ்ச்சியில இன்னைக்கு நாம திருச்செந்தூர் திருத்தலத்தின் ரொம்ப முக்கியமான ஒரு தீர்த்தத்தின் முன்னாடி தான் நிக்கிறோம். நாழிக்கிணறு அப்படிங்கிறது இந்த தீர்த்தத்துடைய பேர். இந்த இடத்துல பார்க்கலாம் நீங்க, முருகருடைய ஒரு திருமேனியை காட்டி அவருடைய திருக்கை வேல் ஒரு கிணறை இப்படி வெட்டி எடுப்பது போல காட்டியிருக்காங்க. நாழி தீர்த்தம் அப்படின்னு இந்த இடத்துக்கு பேர் வச்சிருக்காங்க. முருகன் சூரபத்மனை சம்ஹாரம் பண்றதுக்காக ஜெயந்திபுரமான திருச்செந்தூர்ல வந்து தேவர்கள் எல்லாரும் புடைசூழ்ந்திருக்க நவ வீரர்கள் அவர்களோடு சேர்ந்து ஆலோசனை செய்ய இங்கதான் எழுந்தருளி இருந்தார். அந்த காலத்துல அவர் அமைத்திருந்த அந்த பாசறையில இருந்த வீரர்களுக்காக அவங்களுடைய அனுஷ்டானத்துக்காகன்னு இந்த கிணறை சுத்தமான தண்ணீர் வரக்கூடிய ஒரு கிணறாக, கடற்கரை ஓரத்துல நல்ல நீர் கிணறாக பெருமானுடைய வேல் கீண்டி எடுத்திருக்கு. அப்படி வேல் பட்டு தெரித்த தீர்த்தம் தான் நாழிக்கிணறு. முருகர் தரிசனம் பண்ண வர்றவங்க கடல்ல குளிச்சுட்டு நாழிக்கிணறுலையும் தீர்த்தமாடி அதற்கப்புறமாக போய் சுவாமியை தரிசனம் பண்றதுங்கிறது இங்க ஒரு வழக்கமாக இருக்கு.
புண்ணிய தீர்த்தங்களுடைய பெயரை கேட்பதும் அந்த தீர்த்தங்களை நினைத்து கொள்ளுவதும் கண்களால பார்ப்பதும் கூட புண்ணியங்களை பெற்றுத்தரும். அந்த விதத்துல கந்த சஷ்டி விரத காலத்துல நாழிக்கிணறு அந்த தீர்த்தத்தை நாம் எல்லாரும் இருந்த இடத்துல இருந்தே பார்த்துக்கிட்டு இருக்கோம். நீங்க திருச்செந்தூருக்கு வரும் பொழுது கடல்ல குளிச்சுட்டு நாழிக்கிணறு தீர்த்தத்திலையும் குளிச்சுட்டு அதுக்கப்புறமா முருகரை வழிபடுறது பல்வேறு மடங்கு நம்முடைய புண்ணியத்தை அதிகரித்து கொடுக்கும். திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோயிலில் இருக்கக்கூடிய மூலவர் கிழக்க பார்த்து எழுந்தருளி இருந்தாலும் இந்த ஸ்தலத்துக்கு விசேஷ மூர்த்தியாக இருக்கக்கூடிய சண்முகர் தெற்கு நோக்கி எழுந்தருளி இருக்கார். சைவ ஆகமங்கள்ல தெற்கு திசை சிவபெருமானுடைய அகோரமூர்த்தத்தை குறிப்பதாகவும் ஞானம் வேண்டி இருப்பவர்கள் அந்த முகத்தை தான் பூஜை செய்யணும்னு சொல்லியிருக்கு. இந்த ஸ்தலத்திற்கு வரும் அடியார்களுடைய அறியாமையை நீக்கி ஞானம் வழங்கக்கூடிய ஞான ஸ்கந்தனாக சண்முக பெருமான் தெற்கு நோக்கி எழுந்தருளி இருக்கார். அதனால தான் இந்த கோயில்ல தரிசனம் செய்ய வரும் அடியார்கள் பிரதானமாக இருக்கக்கூடிய இந்த தெற்கு வாயில் வழியாக உள்ள போய் அதன் பிறகு சுவாமியை தரிசனம் பண்றோம். இப்ப நாம உட்கார்ந்து இருக்கக்கூடிய இந்த இடத்துக்கு தான் சண்முக விலாசம் அப்படின்னு பேரு. திருச்செந்தூர் முருகனுக்குன்னே அடிமை செய்ய அவரோடவே வந்தவர்களாக சொல்லப்படும் திருச்சதந்திரர்கள் இந்த மண்டபத்துல தான் எழுந்தருளி இருப்பாங்களாம். அது போகவும் இந்த மண்டபத்துல தான் மாசி ஆவணி திருவிழாக்கள்ல ஏழாம் திருநாள் சண்முகருடைய புறப்பாடு அவர் உருகுப்படிச்சட்ட சேவைன்னு ஒரு அழகான சேவையின் மூலமாக ஆஸ்தானத்திலிருந்து எழுந்தருளி இந்த மண்டபத்துல வந்து இங்கே இருந்து தான் வெட்டிவேர் சப்பரத்துல எழுந்தருளுவார். ஆயிரம் அடியார்கள், ஆயிரக்கணக்கான அடியார்கள் சூழ்ந்திருக்க பல மலர்களாலே அவரை வழிபட்டு வேத மந்திரத்தோடு வாத்தியங்களோடு அவர் புறப்பட்டு போய் வெட்டிவேர் சப்பரத்துல எழுந்தருள்றது திருச்செந்தூர்ல சூரசம்ஹாரம் அளவிற்கு பிரபலமான ரொம்ப அழகான ஒரு திருவிழா. ஒரு பதினெட்டு பத்தொன்பதாம் நூற்றாண்டு வாக்குல கட்டப்பட்டதுதான் இந்த சண்முக விலாச மண்டபம். முருகப்பெருமான் அவருடைய ஆறுமுக வடிவத்தோடு இருக்கக்கூடிய அந்த திருமேனியை இந்த மண்டபத்தில் எழுந்தருளை பண்ணி தான் மாசி ஆவணி திருவிழாக்களை கொண்டாடுறாங்க. இதுவும் ஒரு கேரள நாட்டு கலைப்பாணியினுடைய தாக்கத்தோடு சிற்பங்களும் கட்டிடக்கலை அமைப்பு பிற்கால நாயக்க மன்னர்களுடைய அமைப்பிலுமாக இருக்கும். தூண்களில் நீங்க பார்க்கக்கூடிய சிற்பங்கள், முழு உருவமாக இருக்கக்கூடிய திருமேனிகள், இதெல்லாம் மதுரை, ஸ்ரீவில்லிபுத்தூர் போன்ற மதுரை நாயக்க மன்னர்களுடைய திருப்பணிக்கே உரிய அமைப்பு. அந்த அமைப்போட தான் இந்த மண்டபமும் கட்டியிருக்காங்க. பதினெட்டாம் நூற்றாண்டுல நடைபெற்ற பெரிய அளவிலான திருப்பணிகள் இந்த மண்டபத்திற்கும் செய்யப்பட்டிருக்கு. இந்த கருங்கல் கட்டுமானம் திருச்செந்தூர் ஆலயத்துல நீங்க எங்க பார்த்தாலுமே அது பதினெட்டு பத்தொன்பதாம் நூற்றாண்டினுடைய கட்டுமானம்னு ஒரு மாதிரியா யூகிக்கலாம்.
இப்போ நீங்க பார்த்துக்கிட்டு இருக்கிற இந்த ரெண்டு கல்வெட்டுகளும் ரொம்ப முக்கியமான வரலாற்று ஆவணம். திருச்செந்தூர் கோவில் இன்றைய தேதியில கோயிலினுடைய அமைப்பு ஒரு பதினெட்டு பத்தொன்பதாம் நூற்றாண்டுக்கு அப்புறம் கட்டப்பட்டது தான் நம்மளால பார்க்க முடியுது. ஆனா இந்த கோயில் சங்க காலத்திலேருந்து இருந்து வந்ததுக்கான சாட்சிகளாக நமக்கு சங்க இலக்கிய பாடல்கள், சிலப்பதிகார பாடல் இதெல்லாம் கிடைக்குது. அதற்கப்புறமாக ஒரு எட்டு ஒன்பதாம் நூற்றாண்டு வாக்குல மதுரையை தலைநகராக கொண்டு ஆண்ட பாண்டியர்கள், அதிலும் குறிப்பாக ஒன்பதாம் நூற்றாண்டுல ஆண்ட இரண்டாம் வரகுண பாண்டியனுடைய காலத்திய ரெண்டு கல்வெட்டுகள் தான் இங்கே இருக்கு. இன்னும் தெளிவா சொல்லணும்னா மாணிக்கவாசகருடைய காலம் அதுதான். அந்த காலத்துல இங்கே முருகன் கோயில் இருந்ததும் மூலஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சுவாமிக்கு ஸ்ரீ சுப்பிரமணிய பட்டாரகர் அப்படிங்கிற பேர் இருந்ததும் தெரிய வருது. இந்த கோவில்ல நடக்கிற நாள்தோறும் நடைபெறும் பூஜைக்காக வேண்டி ஒரு வருஷத்திற்கு இவ்வளவு அப்படின்னு குறிப்பிட்ட ஒரு தொகையை பொற்காசுகளாக கோயிலை நிர்வாகம் செய்து வந்த சபை கிட்ட கொடுத்துட்டு அந்த பணத்தை அவங்க பல்வேறு நிலைகள்ல அதை முதலீடு மாதிரி செய்வாங்க. கடனாக கொடுத்தும் நிலம் வாங்கியும் அதை ஒரு முதலீடு மாதிரி செஞ்சு வைப்பாங்க. அதிலிருந்து வரக்கூடிய வருவாயை வைத்து ஒவ்வொரு நாளும் இந்த அளவுல பூஜை, இந்த அளவுல நைவேத்தியம் அப்படிங்கிற கணக்கெல்லாம் கோயில் நிர்வாகம் பார்த்து கொள்ள வேண்டும். தங்கமாக கொடுத்து வைத்து விட்டால் என்னைக்கானாலும் அதனுடைய மதிப்பு அதிகரிக்கும். இன்னொன்று, செலவு செஞ்சும் போகாம அது ஒரு முதலீடு மாதிரியே தொடர்ந்து இருக்கக்கூடும். அப்படி ஒரு சுழற்சி அமைப்புல முதலீடு செய்யப்பட்ட பணத்தை வைத்து கோயில் பூஜைகள் எந்த விதமான தடங்களும் இல்லாமல் நடந்து வருவதற்கு ரொம்ப அழகான ஒரு அருமையான அமைப்பு மாதிரி மன்னர்கள் காலத்துல ஏற்படுத்தி வச்சிருந்தாங்க. அப்படி இரண்டாம் வரகுண பாண்டியனுடைய காலத்துல இத்தனை ஆயிரம் பொற்காசுகள் அப்படின்னு கணக்கு பண்ணி கோயில் நிர்வாகம் பார்த்த சபை கிட்ட கொடுத்து அதன் மூலமாக கோயில்ல நாள்தோறும் பூஜைகள் குறைவில்லாமல் நடக்கிறதுக்கு ஏற்பாடு செய்த அந்த ஆவணத்தை தான் இப்ப நாம பார்த்துக்கிட்டு இருக்கோம். முருகப்பெருமான் திருச்செந்தூர்ல கோயில் கொண்ட போதே அவருடைய கோயிலினுடைய நிர்வாகத்தை பார்த்துக்கவும் அந்த கோயில்ல நடைபெறும் பூஜைக்கான ஏற்பாடுகள் எல்லாம் செய்யவும் இரண்டாயிரம் செந்தில்வாழ் அந்தணர்கள் அப்படின்னு ஒரு குழு, அந்த அடியார்களும் கூடவே வந்தாங்களாம். இரண்டாயிரம் திரிஸ்வதந்திரர்கள் அப்படின்னு அவங்கள சொல்லுவாங்க. அவங்க இங்க வந்து குடியேறிய போது அவங்களுடைய தேவைக்கும் அவங்களுடைய பூஜைக்கும் தேவைப்படும் தீர்த்தத்திற்கு ஒரு குளம் வேண்டும்னு முருகப்பெருமானிடம் கேட்டாங்களாம். அப்போ முருகனுடைய அருளாலே புறப்பட்டு வந்ததுதான் சரவண பொய்கை அப்படிங்கிற இந்த தீர்த்த குளம்.
கந்தபுராணத்திலே முருகனுடைய அவதாரம் ரொம்ப சிறப்பாக பேசப்பட்டிருக்கு. பார்வதி பரமேஸ்வரர்களுடைய திருமணம் நடந்து முடிந்த பிறகு முருகனுடைய அவதாரம். அந்த இடத்திலே வந்திருந்த தேவர்கள் எல்லோரும் கூடி சூரபத்மன், அவனுடைய தம்பி சிம்மமுகன், தாரகாசுரன் இவர்களெல்லாம் எங்களை ரொம்பவும் ஹிம்சிக்கிறாங்க. இந்திரன் பயந்து கொண்டு போய் சீர்காழி தலத்திலே மூங்கில் புதரிலே ஒளிந்து கொண்டு தவம் செய்து கொண்டிருக்கிறான். இந்திராணியோ தனியே அவள் ஒரு சிவலிங்க பிரதிஷ்டை செய்து வழிபடுகிறாள். நாங்கள் எல்லோரும் சூரனுடைய வீரமகேந்திர பட்டணத்திலே அடிமை தொழில் செய்கிறோம். வானத்து தேவர்களான நாங்கள் அவர்களுக்காக வேண்டி சமையல் செய்து கொடுத்து கொண்டிருக்கிறோம். அவர்கள் வீட்டு வேலையெல்லாம் எங்களை செய்ய சொல்றாங்க. கஷ்டம் ரொம்ப தாங்க முடியல. உங்களுடைய அருளாக உங்கள் வடிவமாக பிறக்கும் ஒருவனால் மட்டுமே இந்த சூரனை அழிக்க முடியுங்கிறது அவனுடைய வரமாக வாங்கி இருக்கிறான். தேவாதி தேவனே, இந்த சூரர்களிடத்தேர்ந்து எங்களை காக்க வேண்டி எங்கள் கால்களிலே போடப்பட்டிருக்கும் விலங்குகள் அறுத்தெறியும்படியாக ஞான வடிவினனாக ஒரு குழந்தை வேண்டும், அந்த குழந்தை உங்கள் வடிவமாக பிறக்க வேண்டும்னு வேண்டிக்கிட்டாங்க. சிவபெருமான் அவர்களுடைய வேண்டுதலுக்கு செவிசாய்த்து சத்யோஜாதம், வாமதேவம், அகோரம், ஈசானம், தத்புருஷம்ங்கிற அவருடைய ஐந்து முகங்களிலிருந்தும் அதோமுகம்னு சொல்லப்படும் ஆறாவது முகத்திலிருந்தும் ஆறு ஞான ஒளி ஞான பிழம்பாக வெளிவரும்படியாக செய்தார். அக்னி ஸ்வரூபமாக வந்த அந்த தீப்பிழம்புகளை, ஞான பிழம்புகளை அக்னி பகவானும் வாயுதேவனும் தங்களுடைய கரங்களிலே ஏந்தி கொண்டு கீழே வந்தார்கள். அதனுடைய உஷ்ணத்தை தாங்க முடியாத அவர்கள் கங்கை நதியிலே அந்த தீப்பிழம்புகளை விட்டார்கள். கங்கையினுடைய குளிர்ச்சியிலே அந்த தீப்பிழம்புகள் ஆறு குழந்தைகளாக மலர்ந்தனவாம். கங்காதேவி வனத்திற்கு அதிபதியாக இருந்தவர்கள் இவர்களெல்லாம் அந்த குழந்தையை வளர்த்தார்கள். ஆறு குழந்தைகளை வளர்க்க கார்த்திகை பெண்கள் ஆறு பேரையும் சிவபெருமான் கீழே வரும்படியாக செய்கிறார். சரவண பொய்கையிலிருந்து அந்த ஆறு குழந்தைகளையும் எடுத்து ஆறு கார்த்திகை பெண்களும் வளர்த்தார்கள். பருவமடைந்த காலத்திலே கந்த கடவுளை அழைத்து கொண்டு போய் பரமனிடத்தே கொடுத்தார்கள். ஞான வடிவினனான கந்தனை உமாதேவியார் ஒரு உருவமாக மாற்றி ஆறு திருமுகங்கள் பன்னிரு கரங்களோடு மங்கள சின்னமாக மாற்றிக் கொடுத்தாள். கந்தன் இருக்கும் இடமெல்லாம் மங்களம் நிறைந்திருக்கும். அவன் ஆலயம் இருக்கும் இடந்தோறும் மங்களங்கள் நிறைந்திருக்கும். அவனுடைய ஆலய மணி எத்தனை தூரத்திற்கு கேட்கிறதோ அந்த இடமெல்லாம் முருகனுடைய அருள் நீடித்து இருக்கும்பாங்க. அதனால தான் ஒரு புண்ணிய தலத்திலே எவ்வளவு நாள் முடியுமோ அவ்வளவு நாள் தங்கியிருந்து அங்கே கிடைக்கக்கூடிய மங்கள ஓசைகளை, கோவில் மணி ஓசையை, பூஜை செய்யும் பொழுது சொல்லும் மந்திரங்களின் ஓசையெல்லாம் கேட்டு மகிழணும். முருகப்பெருமான் ஞான வடிவினனாக வளர்ந்து வருகிறார். அசுரனுடைய தவத்தை பற்றியும் அவர்கள் செய்து கொண்டிருந்த அட்டூழியங்களையும் உமாதேவியார் மூலமாக முருகப்பெருமான் அறிகிறார்.
வரியார் கருங்கண் மடமாதர் மகவாசை துந்தம் அதுவாகி. வரியார் கருங்கண் மடமாதர் மகவாசை துந்தம் அதுவாகி. இருபோதும் நைந்து மெலியாதே, இரு தாளின் அன்பு தருவாயே. இரு போதும் நைந்து மெலியாதே, இரு தாளின் அன்பு தருவாயே. பரிபாலனம் செய்தருள்வோனே பரமேசுரன் தன்னருள் பாலா. பரிபாலனம் செய்தருள்வோனே பரமேசுரன் தன்னருள் பாலா. ஹரிகேசவன் தன் மருகோனே அலைவாயமர்ந்த பெருமாளே. ஹரி
திருச்செந்தூர் திருத்தலத்தின் முதல் பிரகாரத்தினுடைய சிறப்புகள் என்ன, என்ன சன்னதிகள்லாம் அந்த பிரகாரத்துல இருக்கு, இது போன்ற பல தகவல்களும், அதே போலே கந்தபுராணத்தில் முருகப்பெருமானுடைய அவதாரத்திற்கு பிறகு என்ன நடந்தது, தன்னுடைய அவதார காரணத்தை முருகன் எப்படி அறிந்து கொண்டான், அதை எப்படி செயல்படுத்தினான், இந்த மாதிரி விஷயங்களையும் சேர்த்து நாளைய சீர்மிகு செந்தூர் நிகழ்ச்சியில பார்க்கவிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.
ஏ ஏ.